நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ஓராண்டு கால பயிற்சியானது நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த ஓராண்டு கால பயிற்சியில முதல்ல நம்ம பண்ணக்கூடிய தகவலானது ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக மொத்தம் 16 தொகுதிகளானது உங்களுக்கு தயார் செய்யப்பட்டு அனுப்பப்படுகிறது. இதுல 12 தொகுதிகள் வந்து உங்களுக்கு தகவலாகவும், 4 தொகுதிகள் ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சராகவும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இது ஸ்டடி மெட்டீரியல் ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம் அந்த 1 இயர் கோர்ஸ்ல. ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை நம்ம என்ன செய்றோம், கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்பிடுறோம். இரண்டாவதாக உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ். இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து 150 தேர்வுகளானது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். மூன்றாவது பயிற்சி வகுப்பு நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்பானது தற்பொழுது யூனிட் 6ல இருக்கக்கூடிய இக்கால இலக்கியம் இதை வந்து உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அது போக யூனிட் 7, 8, 9, 10 கொடுத்துட்டு 1ல இருந்து உங்களுக்கு 5 வரைக்கும் திருப்பி கொடுத்து ரிவிஷன் கொடுப்பதற்கான ஷெட்யூல் உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். இதுல நம்ம கொடுக்கக்கூடிய அந்த 150 தேர்வுகள்ல முதல் யூனிட்ல இருந்து நம்ம தேர்வு கொடுக்குறோம். முதல் யூனிட்ல மேக்சிமம் எல்லாமே நம்ம பல வீடியோக்கள் பயிற்சிகள் கொடுத்திருக்கோம். மெயினா அதுல கொடுத்திருக்கக்கூடிய புதிய டாபிக் சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொல்பொருள் ஆய்வு. சோ இந்த தொல்பொருள் ஆய்வு என்பது நம்மளுக்கு மிக முக்கியமான டாபிக். அது மட்டும் இல்லாம புதியதாக கொடுத்திருக்கக்கூடிய டாபிக். அப்ப இந்த தொல்பொருள் ஆய்வை எங்க இருந்து நம்ம படிக்கலாம், இந்த தொல்பொருள் ஆய்வை குறித்த தகவல் என்ன, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம். டெஸ்ட் குரூப்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், இந்த தொல்பொருள் ஆய்வு என்பது என்ன. ஏற்கனவே நான் ஒரு பயிற்சி வகுப்பானது உங்களுக்கு கொடுத்திருப்பேன். தொல்பொருள் ஆய்வுனா என்ன, அந்த தொல்பொருள் ஆய்வுல எந்தெந்த ஊர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆய்வு நடத்தியிருந்தாங்க என்கிறது ஒரு ஷார்ட் வீடியோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்திருப்போம். ஸோ அதெல்லாம் நம்ம படிச்சுக்கணும்னு சொல்லியிருப்போம். அது போக சில மூல புத்தகங்களை பின்பற்றி நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த தொல்பொருள் ஆய்வு புதிய யூனிட்டுங்கிறதுனால அதற்கு பயிற்சி வகுப்பு இந்த இக்கால இலக்கியத்தோட சேர்த்து இடையில இடையில, ஏன்னா டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் பயன்படுத்தி கொள்ளணுங்கிறதுக்காக இந்த தொல்பொருள் ஆய்வை குறித்த பயிற்சி கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்று பயிற்சி 2 காண. சோ இதுல நம்ம எடுத்திருக்கக்கூடிய டாபிக் தமிழகத்துல மேற்கொள்ளப்பட்ட தொல்பொருள் ஆய்வுகள் மத்திய தொல்லியல் துறையினால்.
மத்திய தொல்லியல் துறையினால் தமிழகத்துல மேற்கொள்ளப்பட்ட தொல்பொருள் ஆய்வுகள் என்னென்ன, கிட்டத்தட்ட ஒரு 74ற்கு மேற்பட்ட இடங்களானது இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்திருக்கோம். இது மத்திய தொல்லியல் துறையினால் உருவாக்கப்பட்டது. இது போக வந்து பாத்தீங்கன்னா தமிழக தொல்லியல் துறை, சரிங்களா, தமிழக தொல்லியல் துறை வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் அகழாய்வு செய்த இடங்கள் எது, சோ அடுத்து அதை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி பல்கலைக்கழகங்கள், சென்னை பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகமாக இருக்கட்டும். சோ இதே மாதிரி இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகள் என்னென்ன, சோ இதை வந்து பாத்தீங்கன்னா மெயினா நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அந்த காலம், எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயில்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த தொல்பொருள் ஆய்வுல படிக்க வேண்டியிருக்கும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 400 பக்கங்களை உள்ளடக்கிய ஒன் லைன் வந்து பாத்தீங்கன்னா இந்த தொல்பொருள் ஆய்வுக்கே நம்ம நினைச்சிரோம் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய பகுதி. அதுல நம்ம இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கோம், மத்திய தொல்லியல் துறையினுடைய அகழாய்வு செய்யப்பட்ட இடங்களை நாம் காண இருக்கிறோம். சோ முதல் இடமானது உங்களுக்கு பல்லாவரம் மாவட்டம், சென்னை மாவட்டம். ஆண்டு 1863ஆம் ஆண்டு பல்லாவரத்துல அகழாய்வானது மத்திய தொல்லியல் துறையினால் மேற்கொள்ளப்பட்டது. இது எந்த காலத்தை பற்றி, பழைய கற்கால மக்களை பற்றி மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வு. அடுத்து குடியம், இது திருவள்ளூர் மாவட்டம், 1962, 63, 63, 64 இந்த காலகட்டத்துல பழைய கற்காலத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காக மேற்கொள்ளப்பட்டது. அத்திரம்பாக்கம், திருவள்ளூர் மாவட்டம், 1964, 65 காலகட்டங்கள்ல பழைய கற்காலம் குறித்த அகழாய்வானது மேற்கொள்ளப்பட்டது. அடுத்து நெய்வேலி, திருவள்ளூர் மாவட்டம், 1963, 64 பழைய கற்காலத்தை பற்றி ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதே மாதிரி பூண்டி, திருவள்ளூர் மாவட்டம், 1965, 66 பழைய கற்காலத்தை பற்றி. வடமதுரை, திருவள்ளூர் மாவட்டம், வடமதுரையானது 1966, 67 இந்த காலகட்டத்துல பழைய கற்காலத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வடமதுரையில. அதே மாதிரி டி கல்லுப்பட்டி, மதுரை மாவட்டத்துல 1976, 77 பழைய கற்காலத்தை பற்றி ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது இந்த டி கல்லுப்பட்டியில. அதே மாதிரி தைலமலை, தைலமலைங்கிறது தருமபுரி மாவட்டம், 1976, 77. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புதிய கற்காலத்தை பற்றி என்ன செய்யப்பட்டது, இந்த இடத்தில் அகழாய்வானது மேற்கொள்ளப்பட்டது. தொங்கரம்பள்ளி, தொங்கரம்பள்ளி என்பது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது தொங்கரம்பள்ளி. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதே ஆண்டுதான் 1976, 77 இரும்பு காலத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வு. சாரி, இந்த காலம் நம்மளுக்கு தெரியல.
தொங்கரம்பள்ளியில கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இரும்பு காலத்தை பற்றி இங்கே அகழ்வாய்வானது மேற்கொள்ளப்பட்டது. பையம்பள்ளி, இதை குறித்த மெயினான தகவல் ஃபுல்லாமே போன வகுப்புல நம்ம கொடுத்திருந்தோம். பையம்பள்ளி என்பது வேலூர் மாவட்டத்தில் உள்ளது. 1964, 65, அதே மாதிரி 67, 68 காலகட்டங்களை புதிய கற்காலத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காக இந்த பையம்பள்ளியில் அகழாய்வானது மேற்கொள்ளப்பட்டது. முள்ளிக்காடு தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது முள்ளிக்காடு. இதனுடைய ஆண்டு நம்மளுக்கு தெரியல. புதிய கற்கால கருவிகளானது இங்கு அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஒடுக்கத்தூர் வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஒடுக்கத்தூர், இதனுடைய காலமும் தெரியவில்லை. ஆனால் புதிய கற்கால கருவிகள் அகழாய்வில் தேடி எடுக்கப்பட்டுள்ளது. கம்பர்மேடு, கம்பர்மேடு என்பது தஞ்சாவூர் மாவட்டம் 1982, 83 காலகட்டங்கள்ல இரும்பு காலத்தை பற்றி அகழாய்வானது மேற்கொள்ளப்பட்டது. பெரும்பேர் என்பது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளது. 1908ஆம் ஆண்டு இரும்பு கற்கால கருவியானது இங்கு அகழாய்வின் போது கண்டெடுக்கப்பட்டது. அதே மாதிரி மேல் சாத்தமங்கலம், மேல் சாத்தமங்கலம் என்பது பாண்டிச்சேரி. மேல் சாத்தமங்கலம் பாண்டிச்சேரி 1983 இங்கு அகழ்வாய்வானது மத்திய தொல்லியல் துறையினால் மேற்கொள்ளப்பட்டது. இரும்பு காலம், வரலாற்று காலம் இதனுடைய கருவிகளானது இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அமிர்தமங்கலம் என்பது திருவள்ளூர் மாவட்டம் 1944, 49 அகழ்வாய்வு மேற்கொள்ளும் பொழுது இரும்பு கற்கால பொருட்களானது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அமிர்தமங்கலத்தை தொடர்ந்து அனுப்பநதி, அனுப்பநதி என்பது மதுரை மாவட்டம். அனுப்பநதி என்பது மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடியது. 1887, 1887ல இரும்பு காலம் குறித்த கருவிகளானது இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஆரோவில் பாண்டிச்சேரியில மாவட்டம், பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய ஆரோவில்ல 1984, 85, 85, 86 இந்த காலகட்டத்துல மத்திய தொல்லியல் துறையினரால் இரும்பு காலத்தை குறித்த கருவிகளானது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கடமலை புத்தூர், கடமலை புத்தூர் என்பது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இரும்பு காலம் குறித்த கருவிகளானது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கடையநல்லூர் திருநெல்வேலி மாவட்டம் 1935, 36 காலகட்டங்களில் இங்கு மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுல இரும்பு காலம் குறித்த கருவியானது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. காளியாம்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம் 1937ஆம் ஆண்டு இரும்பு காலம் குறித்த கருவி இங்கு கண்டெடுக்கப்பட்டது. காலக்குப்பட்டி இதே புதுக்கோட்டையில 1937, 38 காலகட்டங்கள்ல இரும்பு காலம் குறித்த கருவிகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
கன்னரபாளையம் கோயம்புத்தூர், அதே மாதிரி கன்னியம்பூண்டி அதுவும் கோயம்புத்தூர். இது ரெண்டுமே காலங்கள் நம்மளுக்கு தெரியல. இரும்பு காலம் குறித்த கருவிகளானது இந்த கன்னரம்பாளையம், கன்னியம்பூண்டி கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய பகுதியில மத்திய தொல்லியல் துறையினால் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது. கீழ்நத்தம் என்பது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. கீழ்நத்தம் 1903-4 காலகட்டங்கள்ல இங்கு மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வின் மூலம் இரும்பு கால பொருட்களானது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அடுத்து கோரிமேடு. கோரிமேடு என்பது பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பகுதி கோரிமேடு. இந்த பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய கோரிமேடுல மத்திய தொல்லியல் துறையினால் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வின் பொழுது என்ன செய்யப்படுது? இரும்பு காலம் குறித்த கருவிகளானது இங்கு கண்டெடுக்கப்பட்டது கோரிமேடு பகுதியில். அதே மாதிரி கொல்லூர். கொல்லூர் என்பது விழுப்புரம் மாவட்டம். இது ஆண்டு நம்மளுக்கு தெரியல. இரும்பு காலம் குறித்த பொருட்கள் இந்த அகழாய்வின் பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சோ இது ஃபுல்லாமே மத்திய தொல்லியல் துறையினால் கண்டுபிடிக்கப்பட்டது. சானூர் காஞ்சிபுரம் மாவட்டத்துல 1950-52 காலகட்டங்களில் மேற்கொள்ளப்பட்ட மத்திய தொல்லியல் துறை ஆய்வின் மூலமாக இரும்பு கால பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. சானூர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில். சித்தனவாசல். சித்தனவாசல் புதுக்கோட்டை மாவட்டம் சித்தனவாசலில் 1934-35 இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வின் பொழுது இரும்பு கால பொருட்களானது கண்டுபிடிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம 1975-76 இங்கு அகழாய்வானது மேற்கொள்ளப்பட்டது. அப்ப மத்திய தொல்லியல் துறையினரால் புதுக்கோட்டை மாவட்டம் சித்தனவாசலில் 1934-35, 1975-76 காலகட்டங்கள்ல இரும்பு காலம் குறித்த பொருட்களானது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நிலையம்பட்டி மொட்டைமலை. நிலையம்பட்டி மொட்டைமலை என்பது புதுக்கோட்டை மாவட்டம். ஆண்டு தெரியல. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள நிலையம்பட்டி மொட்டைமலை இங்கே தொல்லியல் துறையினரால், மத்திய தொல்லியல் துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுல இரும்பு காலம் குறித்த பொருட்களானது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஆரணிப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம். சுரண்டப்பட்டி அதுவும் புதுக்கோட்டை மாவட்டம். தச்சன்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம். துடையூர் அதுவும் புதுக்கோட்டை மாவட்டம். சரிங்களா? சோ ஆரணிப்பட்டி, சுரண்டிப்பட்டி, தச்சன்பட்டி, துடையூர். சோ இது புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கக்கூடியது. இதுல ஆரணிப்பட்டியில 1934-35, அதே மாதிரி துடையூர்ல 1934-35. சோ இந்த காலகட்டங்கள்ல மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வின் பொழுது இரும்பு கால பொருட்களானது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுரண்டப்பட்டி, தச்சன்பட்டி, துடையூர், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, ஆரணிப்பட்டி, இதெல்லாம் இரும்பு காலம் குறித்த பொருள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி சடையப்பாறை. சடையப்பாறை என்பது புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது. 1917 இங்கு நடைபெற்ற அகழாய்வில் இரும்பு கால பொருட்களானது இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
சிறுமுகை என்பது கோயமுத்தூர், சூலூர் கோயமுத்தூர், செட்டிப்பாளையம் கோயமுத்தூர், சோத்துக்கேணி கோயமுத்தூர். சோ இந்த 4 சிறுமுகை, சூலூர், செட்டிப்பாளையம், சோத்துக்கேணி இந்த 4 பகுதியில காலங்கள் தெரியல. கோயமுத்தூர் மாவட்டத்தில் உள்ள இந்த 4 பகுதியில மேற்கொள்ளப்பட்ட மத்திய தொல்லியல் துறை ஆய்வின் மூலமாக இரும்பு காலம் குறித்த கருவிகளானது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நத்தமேடு, நத்தமேடு என்பது பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடியது. இரும்பு காலம் குறித்த பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நல்லாம்பட்டி, இது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடியது. நல்லாம்பட்டி ஆண்டு தெரியல, இரும்பு கால பொருட்களும். நாட்டுக்கல் பாளையம் மதுரை மாவட்டத்துல இதுவும் இரும்பு காலம் குறித்ததாகவும், நிச்சம்பாளையம் ஈரோடு மாவட்டத்துல இரும்பு காலம், தளம்பட்டி மதுரை மாவட்டம் இரும்பு காலம். சோ இதெல்லாம் ஆண்டுகள் சரிவர தெரியல. நத்தமேது, நல்லாம்பட்டி, நாட்டுக்கல் பாளையம், நிச்சம்பாளையம், தடம்பட்டி இது ஃபுல்லாமே இரும்பு காலம் குறித்த பொருட்களானது இங்கு மேற்கொள்ளப்பட்ட மத்திய தொல்லியல் துறை ஆய்வின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. திருக்கட்டளை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடியது திருக்கட்டளை 1917 இரும்பு காலம் குறித்த பொருட்கள் இங்கு கண்டெடுக்கப்பட்டது. திருத்தூ திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது 1903-4 இங்கு ஏற்பட்ட அகழாய்வுல இரும்பு கால பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டது. திருப்பூர் புதுக்கோட்டை 1934-35, அதே மாதிரி 38, 39 இந்த காலகட்டங்கள்ல மேற்கொள்ளப்பட்ட அகழ் ஆய்வுல இரும்பு காலமானது பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி பாருங்க, துவரிமான் மதுரை 1887 அகழாய்வு நடைபெற்றது, இரும்பு காலம் குறித்த பொருள். அதே மாதிரி பழனி திண்டுக்கல் மாவட்டம், இதனுடைய ஆண்டு நம்மளுக்கு தெரியல. பறவை மதுரை மாவட்டம், இதற்கும் ஆண்டு தெரியல. ஆனா மேக்சிமம் இங்க வர்றது ஃபுல்லாமே பாருங்க இரும்பு காலம் குறித்த பொருட்கள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சோ துவரிமானாக இருக்கட்டும், பழனியாக இருக்கட்டும், பறவை, புல்வாயல், பெருமாள் மலை, பேரூர், மலையம்பட்டு, முத்தாரம்பாளையம், மோட்டூர், வரிக்கல். சோ இது ஃபுல்லாமே ஆதிச்சநல்லூர் திருநெல்வேலி மிக முக்கியமானது, 58வதாக இருக்கக்கூடியது மிக முக்கியமானது ஆதிச்சநல்லூர் திருநெல்வேலி மாவட்டம் 1876, 1899, 1906, 1903-4, 1914, 1914 கழித்து 2003-4, 2004-5. சோ இந்த காலகட்டங்களை இரும்பு காலம் குறித்த பொருட்களானது ஆதிச்சநல்லூர் திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெற்ற தொல்பொருள் ஆய்வில் கண்டெடுக்கப்பட்டது.
குன்னத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம். குன்னத்தூர் என்பது காஞ்சிபுரம் மாவட்டம். 1955-58 காலங்கள்ல மத்திய தொல்லியல் துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட அகழ ஆய்வின் மூலம் இரும்பு காலத்தினுடைய பொருட்கள் வாழ்விட பகுதி, இரும்பு காலத்தினுடைய வாழ்விட பகுதியானது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அரிக்கமேடு பாண்டிச்சேரியில மேற்கொள்ளப்பட்ட அரிக்கமேடு மிக முக்கியமான ஒரு அகழாய்வு. 1941ல இங்கு அகழாய்வு மேற்கொள்ளப்பட்டது. பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அரிக்கமேட்டில் அகழாய்வு மத்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனத்தால் நடைபெற்ற ஆண்டு 1941. ரோமானிய குடியிருப்பானது இங்கு கண்டுபிடிக்கப்பட்டது. சோ இங்க 1941, 45, அதே மாதிரி 89, 92 இந்த காலகட்டங்கள்ல ரோமானிய குடியிருப்பானது இந்த அரிக்கமேட்டு அகழாய்வின் பொழுது கண்டெடுக்கப்பட்டது. காஞ்சிபுரம். சோ காஞ்சிபுரம் என்பது 1953, 1962, 63, 70, 71, 77. சோ இந்த காலகட்டங்கள்ல மத்திய காலம் குறித்த தகவலானது இந்த காஞ்சிபுரம் அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டது. கரைக்காடு கடலூர் மாவட்டம், செங்கமேடு விழுப்புரம் மாவட்டம், நங்கநல்லூர் சென்னை, உக்கிரன்கோட்டை திருநெல்வேலி, தாராசுரம் தஞ்சாவூர். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வரலாற்று காலம் இந்த அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டது. நங்கநல்லூர்ல மட்டும் மத்திய காலமானது கண்டெடுக்கப்பட்டது. சோ அதனுடைய ஆண்டு, மாவட்டம் இதை மெயினா பார்த்துக்கோங்க, மிக முக்கியமானது. வரலாற்று காலம் குறித்த அகழாய்வு சொல்லி பார்க்கும் பொழுது காரைக்காடு கடலூர், செங்கமேடு விழுப்புரம், உக்கிரன்கோட்டை திருநெல்வேலி, தாராசுரம் தஞ்சாவூர், பழையக்காயல் தூத்துக்குடி, சமயபுரம் திருச்சி 1904-5 மத்திய காலம் குறித்த பொருட்களானது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சமயபுரம் திருச்சி 1904-5 மத்திய காலம் குறித்த இட அமைப்பு. மாமல்லபுரம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளது. மாமல்லபுரம் காஞ்சிபுரம் மாவட்டம் மாமல்லபுரத்துல அகழாய்வு நடைபெற்ற ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1990, 91, அதே மாதிரி 99, 2000, 2000, 2001. இந்த காலகட்டங்களை மத்திய காலம் குறித்து முழுமையாக அறிந்து கொள்ள முடிகிறது. சலுவான் குப்பம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளது. சலுவான் குப்பம். இந்த சலுவான் குப்பம் என்பது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளது. 2004-5 மேற்கொள்ளப்பட்ட மத்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனத்தினுடைய அகழாய்வுல மத்திய காலம் குறித்த தகவல்கள், மத்திய காலம் குறித்த கருவிகள், மத்திய காலம் குறித்த அகழாய்வுகளானது கிடைக்கப்பட்டுள்ளது.
சால்வான் குப்பத்தை தொடர்ந்து செஞ்சி. செஞ்சி என்பது விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. 2001, 2002, 2002, 2003 இந்த காலகட்டங்களில் நடைபெற்ற ஆய்வுல பிற்காலம் குறித்த தகவலானது பெறப்படுகிறது. சதராஸ் என்பது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளது. சதராஸ் 2002-3 தற்காலம் குறித்த அகழாய்வானது அங்கு மேற்கொள்ளப்பட்டது. சிறுதாவூர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளது. சிறுதாவூர் 2007-8 காலகட்டங்களில் நடைபெற்ற அகழாய்வுல பெருங்கற்காலம் குறித்த கருவிகள் குறித்த நாகரிகங்கள் குறித்த தகவலானது இந்த சிறுதாவூர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள 2007-8 நடைபெற்ற அகழாய்வின் மூலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே மொத்தம் 74 இடங்களானது இந்த பகுதியில நம்ம பார்த்திருக்கோம். மிக முக்கியமான பகுதி. சோ இந்த பகுதியை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. சோ நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் நேர்த்தியா உங்களுக்கு எல்லா தகவலையுமே உள்ளடக்கி கொடுத்திருக்கோம். அதே மாதிரி பயிற்சி வகுப்புகள் கொடுக்கிறோம். டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். அடுத்த பயிற்சியில உங்களுக்கு தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறையை பற்றி பார்க்கலாம். ஸோ அடுத்து இந்த ஒவ்வொரு இடத்தையும் நம்ம மெயினா பார்த்துக்கிட்டாலே போதும். ஸோ இங்க எப்ப நடந்துச்சு, யாரு நடத்துனா, இது என்ன தன்மையை, இங்க என்னென்ன கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதுதான் இந்த தொல்பொருள் ஆய்வு குறித்த மிக முக்கியமான தகவல். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுக்கு இந்த தொல்பொருள் ஆய்வுல இருந்து நம்ம டெஸ்ட் கொடுக்க போறோம். அதனால இந்த பிடிஎஃப் உங்களுக்கு டெஸ்ட் குரூப்லயே நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த பிடிஎஃப் பயன்படுத்திக்கோங்க. ஸோ மற்றபடி நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் மற்ற தகவலுக்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி 2025 உங்களுக்கான ஆண்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதுவரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.